வணக்கம் Lanka four ஊடக நேயர்களை, மீண்டும் ஒரு சிறப்பு செய்தியோடு சந்திக்கின்றோம். இந்த செய்தி செம்மணி புதைகுழி தொடர்பாக மாத்திரமல்ல, திரு ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள் ஒரு செவி ஒன்றை வழங்கியிருக்கிறார் செம்மணி புதைகுழி தொடர்பாகவும் அதே வேளையிலே ஜேவிபி தொடர்பாகவும் இணைத்து ஒரு செய்தியை இருக்கின்ற விடயம் நிச்சயமாக நாங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விடயமாக இருக்கிறது. இருந்தாலும் கூட அந்த ஜேவிபி இயக்கத்தை ஸ்ரீமாவோ அரசாங்கம் இந்தியாவினுடைய பரசூட் படையை அழைத்து அதனை அடக்கியதாக வரலாறுகள் கூறுகின்றன. அப்பொழுது அந்த ஜேவிபியினரை அடக்குவதற்காக, அழிப்பதற்காக ஒட்டுமொத்தமாக டயர் போட்டு கொளுத்தினார்கள் மற்றும் பலர் சுட்டுக் கொலை செய்யப்பட்டார்கள், பலர் கைது செய்யப்பட்டார்கள் என்று கூறப்பட்டது. அதனை நாங்கள் பத்திரிகை வாயிலாகவும் எங்களை விட முதியவர்கள் வாயிலாகவும் நாங்கள் கேட்டு அறிந்த விடயமாக இருக்கிறது. அது எவ்வளவு தூரம் உண்மை பொய் என்று கூற முடியாது. எவ்வளவு தூரம் எப்படி நடந்தது என்பதை நாங்கள் அதிகமாக இங்கே அலசுவதை நாங்கள் பெரிதாக நாங்கள் அதனை உள்வாங்கவில்லை. இருந்தாலும் கூட திரு சந்திரசேகர் அவர்கள் கூட அந்த ஜேவிபி அளிக்கின்ற பொழுது சிறுவனாகத்தான் இருந்திருப்பாரே தவிர அவர் ஒரு சிறு வயதிலே இருந்து, ஒரு இளமை வயதிலே இருந்து அவர் ஜேவிபி இயக்கத்திற்கு, அரசியல் இயக்கத்திற்கு ஆதரவாக குரல் கொடுத்து பாட்டாளிகள் வர்க்கத்துக்காக பாடுபட்டவர். அதிகமாக சிங்கள மக்கள் மாத்திரமல்ல, தமிழர்கள், இஸ்லாமியர்கள் என்று பலர் ஆரம்ப காலகட்டங்களிலே ஜேவிபி இயக்கத்தோடு இணைந்திருந்தார்கள். ஆனால் காலப்போக்கிலே போக போக அந்த தமிழர்கள், இஸ்லாமியர்கள் குறைந்து வெறும் சிங்களவர்கள் மாத்திரம்தான் அங்கே இருந்தார்கள். இருந்தாலும் கட்சி ஆரம்பிக்கப்பட்டதன் பிற்பாடு தமிழர்களும் ஒரு சிலர் அதிலே தொடர்ந்திருந்தார்கள், இணைந்தும் கொண்டார்கள். அவர்கள் சோசலிச கட்சியை, சோசலிச கொள்கையை விரும்புகின்றவர்கள் மற்றும் பாட்டாளி வர்க்கம் என்ற பதாகையோடு அவர்கள் செயற்பட்டு வந்தார்கள். அதற்கு பிற்பாடு அவர்கள் ஜேவிபி என்ற பெயரிலேயே அவர்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டது அரசியலிலே நீந்துவதற்காக. அரசியலிலே புகுந்தார்கள். அப்பொழுதும் அவர்கள் தங்களுடைய கொள்கையை ஆயுதம் ஏந்தாமல் தாங்கள் ஒரு கொம்யூனிஸ்டான கொம்யூனிஸ்ட் இயக்கம் போன்ற ஒரு கட்சியை ஆரம்பித்து அந்த கட்சியிலே சற்று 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 நகர்ந்து வந்து இப்பொழுது ஆட்சியை கைப்பற்றி இருக்கிறார்கள். கைப்பற்றுகின்ற பொழுது அந்த ஜேவிபி என்று கைப்பற்றவில்லை, என்பிபி என்றுதான் கைப்பற்றியிருக்கிறார்கள். சரி, அது ஒரு புறம் இருக்க, இவர் கூறிய விடயங்கள் செம்மணி புதைகுழி விவகாரம், கொலை செய்யப்பட்ட கொலைகளை பற்றியும் ஜேவிபியினர் இயக்கம் அழிக்கப்படும் பொழுது அவர்கள் கொலை செய்யப்பட்ட பட்டதையும் இணைத்து ஒப்பீடு செய்து பேசியிருக்கிறார். இருந்தாலும் கூட ஜேவிபியினரை அழிக்கின்ற பொழுது பல கொலைகள் நடைபெற்றதாக கூறப்படுகிறது. நடைபெற்றாலும் இப்படி செம்மணி புதைகுழியிலே துஷ்பிரயோகம் செய்யப்பட்டு தனவினா பூனா இயக்கத்திற்கு ஆதரவானவர்கள் என்று மாத்திரமல்லாமல் குடும்பத்தோடு அழைத்து கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அது நாங்கள் நாங்கள் பகிரங்கமாக நாங்கள் இப்பொழுது கண்கூடாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக விடயமாக இருக்கிறது. இந்த சம்பவங்கள் அது மாத்திரமல்லாமல் அந்த தெருவால், அதாவது இரு பக்கத்திலேயும் பாதுகாப்பு படையினருடைய முகாம்கள் இருந்திருக்கின்றன. அதனால் நடந்து போன வந்த பல பெண்கள் அங்கே அவர்களுடைய கற்பு சூறையாடப்பட்டிருக்கிறது, அவர்களுடைய வாழ்வு அழிக்கப்பட்டிருக்கிறது. சில வேளைகளில் குழந்தையோடு சென்றவர்களையும் பலாத்காரமாக பிடித்து சோதனை என்ற போர்வையிலையும் இருளுகின்ற பொழுது அவர்கள் போய் நடமாடுகின்ற பொழுதும் மக்கள் இல்லாத பொழுதும் பலர் அங்கே யுவதிகளும் நாங்கள் எங்களுக்கு அறிந்த அளவிற்கு பகிரங்கமாக அது குற்றஞ்சாட்டப்பட்டு எங்களுக்கு அறிந்த அளவிற்கு ஒரு சிலர் இருக்கின்றார்களே தவிர நமக்கு அறியாத அளவிற்கு இனிமேல் இந்த புதைக்குழியை தோண்ட தோண்டத்தான் அந்த பெண்களுடைய உடலங்கள் வெளியே வரும் என்பதில் எந்தவித ஐயப்பாடும் இல்லை. ஏனென்றால் சூடு கண்ட பூனை என்று நாங்கள் கூறுவர், ருசி கண்ட பூனை. ருசி கண்ட பூனை நிச்சயமாக குறிவைத்து கொண்டே இருக்கும், தட்டி கேட்பதற்கு ஆட்கள் இல்லை. அதனால் அவர்களுடைய இச்சைகளை தீர்ப்பதற்கு அந்த வீதியால் செல்கின்ற பொழுது அந்த பெண்களையும் சூறையாடி இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மையான விடயமாக நாங்கள் யதார்த்தமாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையிலே ஏவிபி காலத்திலே அந்த அறுபதினாயிரம் பேர் கொல்லப்பட்டார்கள், எரித்து கொல்லப்பட்டார்கள் என்று சந்திரசேகர் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அது உண்மையாக இருக்கலாம், நாங்கள் பொய் என்று கூறவில்லை. ஆனால் இப்படியான துஷ்பிரயோகம் செய்து திட்டமிட்டு ஒரு சிறுபான்மை இனம் என்று கருதி கேட்க ஆட்கள் இல்லாமல் செய்யப்பட்ட ஒரு கண்மூடித்தனமான ஒரு இன அழிப்பு என்று கூட கூற முடியாது. தங்களை இச்சையை தீர்த்து கொள்வதற்கும் தங்களுடைய ஆத்திரத்தை போக்குவதற்கும் தங்களுடைய அந்த கொடுகூரமான முகத்தையும் அந்த கொடுகூரமான அந்த அவர்களுடைய ஆத்திரங்களையும் துவேஷங்களையும் தீர்த்து கொள்வதற்கு கொலை செய்யப்பட்டவர்கள் தான் செம்மணி புதைக்குழியில் புதைக்கப்பட்டவர்கள். இது செம்மணி புதைக்குழியில் மாத்திரமல்ல, நீங்கள் அந்த காலகட்டங்களிலே இராணுவ கட்டுப்பாடு இருந்த காலகட்டங்களிலே அந்த இராணுவ முகாம்கள் இருந்த அருகாமையிலோ அல்லது முகாம்களுக்குள்ளோ நீங்கள் கோ தோண்டி பார்ப்பீர்களாக இருந்தால் அது இராணுவ முகாம் மாத்திரமல்ல, கடற்படை, வான்படை அனைத்து முகாம்களுக்கு அருகிலேயும் தோண்டி பார்ப்பார்களாக இருந்தால் அங்கே பல உடலங்களை இப்பொழுது நாங்கள் எடுக்க முடியும். அங்கே பெண்கள், பிள்ளைகள் செம்மணி புதைகுழியைப் போலவே அங்கேயும் காட்சியளிக்கும் என்று நாங்கள் நிச்சயமாக கூற முடியும். ஆனால் சந்திரசேகர் அவர்கள் கூறியிருக்கிறார்கள், செம்மணி புதைகுழி சம்பந்தமான விடயத்தில் நாங்களும் கவலைப்படுகின்றோம், அக்கறையாக இருக்கின்றோம், நிச்சயமாக அதன் விசாரணை நடக்கும். ஆனால் இலங்கை ஒரு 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 குழப்பமான நிலையில் இருக்கின்றது. அந்த அறுபதனாயிரம் பேர் எங்களுடைய தோழர்களும் கொல்லப்பட்டார்கள், எத்தனையோ குடும்பங்களும் அழிக்கப்பட்டது, அதற்கு கூட நீதி இதுவரைக்கும் கிடைக்கவில்லை. அதன் அந்த வழியிலே அவர் மறைமுகமாக இந்த செம்மணி புதைகுழிக்கும் நீதி கிடைக்காது என்பதை மறைமுகமாக கூறியிருக்கிறார். அதே வேளையிலே ஐக்கிய நாடு சபையிலே இருந்து வந்த அந்த மனித உரிமைகளுக்கு பொறுப்பான அந்த அதிகாரியிடம் இது தொடர்பாக ஆராய்வதற்கு, இந்த உடலங்களை எலும்புக்கூடுகளை பரிசோதனை செய்வதற்கு கருவிகளையும் நாங்கள் கேட்டிருக்கின்றோம். அந்த கருவிகளை அவர் உதவி செய்வதென்று கூறியிருக்கிறார். நாங்களும் முயன்று கொண்டுதான் இருக்கின்றோம். இந்த செம்மணி புதைக்குழி மாத்திரமல்ல, அந்த அறுபதினாயிரம் ஜேவிபியினர் கொல்லப்பட்டதையும் நாங்கள் விசாரணைக்கு கொண்டு வருவதற்கு ஆவண செய்து கொண்டிருக்கிறோம் என்று ஒரு கண் துடைப்பு ஒன்று துடைத்திருக்கிறார். நிச்சயமாக இது அவரால் முடியாதபடி அவர் ஒரு சாட்டுக்காக ஒரு கூற வேண்டும் என்பதற்காக தாங்களும் அக்கறையாக இருக்கின்றோம், செம்மணி புதைக்குழி விடயம் தில் அக்கறையாக இருக்கின்றோம், அதற்கான நீதியை பெற்றுக் கொடுப்போம், அது நீதியாக இருந்தால் உண்மையாக இருந்தால் பெற்றுக் கொடுப்போம் என்று கூறியிருக்கிறாரே தவிர அந்த மறைமுகமாக அந்த அறுபதினாயிரம் பேருக்கு கூட இன்னும் நீதி கிடைக்கவில்லை. இதுக்கு கிடைக்குமா? அதுவும் சிங்கள மக்களாக இருக்கின்ற அந்த அறுபதினாயிரம் பேருக்கு கிடைக்கவில்லை என்றால் சிறுபான்மையாக இருக்கின்ற கண்ணுக்கு தெரியாமல் மறைத்து யார் யார் கொலை செய்யப்பட்ட, யாரால் கெடுக்கப்பட்ட, யாரால் துஷ்பிரயோகம் செய்யப்பட்ட, யாரால் கைது செய்யப்பட்ட அல்லது யாரால் தடுத்து வைக்கப்பட்ட, யாருக்கு எதிராக தடுத்து வைக்கப்பட்ட இந்த மக்களுக்கு அந்த காரணம் அறியாமல் இருக்கின்ற பொழுது இவர்களால் எப்படி அதனை நிரூபிக்க முடியும்? நிரூபிப்பதற்கு நிச்சயமாக நிரூபிப்பதாக இருந்தால் இவர்கள் இராணுவத்தைத்தான் இராணுவத்துக்குத்தான் தண்டனை கொடுக்க வேண்டும். ஆனால் அந்த இராணுவத்தை காட்டி கொடுப்பதற்கு இலங்கையிலே வருகின்ற வந்த இருக்கின்ற எந்த அரசுக்கும் அந்த முதுகெலும்பு இல்லை. அதை இராணுவத்தை தட்டி கேட்கின்ற, இராணுவத்திலே குற்றம் செய்தவரை தட்டி கேட்கின்ற அல்லது சந்தேக நபராக இருக்கின்றால் அவர்களை அழைத்து இந்த செம்மணி புதைகுழியில் கேட்கின்ற அந்த அருகதை இல்லை. முழுமையாக நிரூபிக்கப்பட்டாலே தவிர சந்தேகத்தின் பேரோ அல்லது எங்களுடைய சாட்சியத்தின் பேரோ அல்லது அவர்கள் இவர்தான் செய்தார் என்ற ஒரு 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 நீதிக்கு முன்னால் நிறுத்தப்பட வேண்டிய அந்த நீதியை பெற்றுக் கொடுக்கின்ற அந்த சில உலக அரங்கிலே அல்லது இலங்கையிலே இருக்கின்ற மனித உரிமைகள் ஆணைக்குழு அதை சுட்டிக்காட்டினாலும் நிச்சயமாக இவர்களால் அந்த குற்றவாளிகளை தட்டி கேட்க முடியாது என்பது யதார்த்தமான உண்மையாக Lanka four ஊடகம் முன்வைக்கிறது. அந்த அறுபதனாயிரம் பேர் கொல்லப்பட்டதற்கு நாங்களும் அஞ்சலி செலுத்துகின்றோம். நிச்சயமாக அது வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டிய விடயம்தான். இருந்தாலும் அந்த இறுதி யுத்தத்திலே, அந்த இறுதியாக நடைபெற்ற விடயத்திலே அதனை நாங்கள் முழுமையாக எடுத்துக்கொள்ள முடியாது.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.